இன்றைக்கி Annalakshmi's Kitchenல மதுரை ஸ்டைல் கார சட்னி எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மதுரை ஸ்டைல் கார சட்னி பண்ணுறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு செவக்கட்டும். பருப்பு செவந்தோடனே நம்ம ஒரு 5 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கணும். இது கூடயே நம்ம காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். இது போக காஞ்ச மிளகா காரத்துக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு இதை வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. அந்த நேரத்தில் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கடைசியாக கொஞ்சம் கிரவுண்ட் வறுகடலை நிலக்கடலையை போட்டுக்கலாம். இதோட ஒரு பெரட்டு பெரட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லெண்ணெயில் கடுகும் உளுத்த பருப்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ சூப்பரான ஒரு மதுரை ஸ்டைல் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.